ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பலாக்கொட்டை வறுவல். பலாப்பழத்துக்குள்ளே இருக்கும், அந்த சொலைக்குள்ளே இருக்குங்க. இது எப்படி வ வறுவல் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: பலாக்கொட்டை, ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, தேங்காய். இப்போ இதை ரெண்டு ரெண்டாக இந்த வாட்டத்தில் கட் பண்ணணும். கட் பண்ணி இப்படி இந்த தோலை உரிச்சிக்கணும். உரித்து நம்ம குக்கரில் வச்சு ரெண்டு மூணு சவுண்டு விட்றதுனாலும் விடலாம். இல்லை நம்ம சும்மாவே ஒரு வாணலில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு வேக வைக்கிறதுனாலும் வைக்கலாம். அது நம்மளோட விருப்பம் தான். இப்போ குக்கரில் வச்சா அது இந்த பலாக்கொட்டையை பொறுத்து குக்கரில் சவுண்டு வைங்க. பிஞ்சாக இருந்தால் குழஞ்சி போயிடும். அப்படி இல்லைன்னா வாணல்லே வச்சு நம்ம த வேக எந்த அளவுக்கு வேகுதுன்னு பார்த்து நம்ம எடுத்துக்கலாம். வாணலில் வச்சோம்னா அது வச்சு இதை வேக வச்சுட்டு வந்துடுவோம் உரிச்சு. இப்போ நம்ம பலாக்கொட்டையை குக்கரில் வச்சு வேக வச்சு வச்சுருக்கோம். வெந்துருச்சு. இது கொஞ்சம் முத்த க பலாக்கொட்டை, அதனால் குக்கர்லேயே வச்சுட்டேன். நம்ம பிஞ்சாக இருந்தால் எண்ணெய் சட்டியில் வச்சு வேக வச்சுக்கணும். இப்போ இதை நல்லா கழுவணும். அந்த கலர் இருக்கு பாருங்க, இந்த கலர் இருக்குது பாருங்கள், அந்த கலர் போகிற அளவுக்கு நல்லா வாட்டரில் நல்லா கழுவணுங்க. கழுவிட்டு அந்த தண்ணி கலர் போகிற வரைக்கும் கழுவிட்டு சமைக்கணும். இது மாதிரி மேத்தோலை உரிச்சதுக்கப்புறமும் வேக வச்சதுக்கப்புறம் இந்த சிகப்பு தோல் சில இதில் வருங்க. உறிஞ்சி வந்துச்சுன்னா அதை உரித்து எடுத்துருங்க. வராதது இருக்கட்டும், கழுவுறப்ப போயிடும். அப்படி இல்லைன்னா பச்சையாக நம்ம அரிஞ்சோனையே நல்லா குறை குறைன்னு இருக்கிற இடத்துல போட்டு தேய்ச்சி அந்த ப்ரௌனெல்லாம் எடுத்துடணும். நம்ம இப்படி ப்ரௌனோட செஞ்சோம்னா தனியாக வேகப்பட்டு தான் சமைக்கணும். குழம்புலன்னா போட்டிங்கன்னா கலரு குழம்பு கலரே மாற்றிடும், ஒரு மாதிரி துவர்ப்பு தன்மை வந்துடும். அதனால் உரிச்சு போயிடுது. தோல் வந்த வரைக்கும் எடுத்துட்டோங்க. இப்போ சமைக்கலாம், எப்படி சமைக்கலாம்னு பார்க்கலாம். வெள்ளாகட்டை வேக வச்சுட்டோம். வெங்காயம் தக்காளி எல்லாம் அரிஞ்சிட்டு வந்துட்டோம். இப்போ தாளிக்க வெள்ளை உளுத்தம் பருப்பு தேவை. இப்போ ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வெள்ளை உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சுப்போம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. வெள்ளை உளுந்து போட்டுக்கலாம். வெள்ளை உளுந்து சவுக்குட்டுங்க. வெள்ளை உளுந்து செவந்துருச்சு. இந்த சமயத்தில் வெங்காயத்தை போட்டுக்கணும். இதுக்கு நல்லா வெங்காயம் வதங்கணுங்க. கொஞ்சம் சொரிந்த வரைக்கும் வதக்கிட்டு தக்காளியும் போட்டு நல்லா வதக்கணும். ரெண்டுமே நல்லா வதங்கி வரணும்.
வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. இது கூட தக்காளியும் உப்பையும் போட்டு வதக்கணும். இது கூடயே கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்கலாம். இது தக்காளியெல்லாம் நல்லா சொடுங்க வதங்கணுங்க. அதுக்காட்டியும் நம்ம எடுத்து வச்சிருக்க தேங்காவை அரைச்சிட்டு வந்துடுவோம். பெருஞ்சீரகம் போட்டு, பெருஞ்சீரகம் ஒன்று இருக்குது, கறி குழம்புக்கு பிரியாணிக்கெல்லாம் போடுவோம்ல, அது போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு அரைக்கணும். இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருக்கணும், நைஸாக அரைக்கக்கூடாது. நம்மள்கிட்ட கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் கூட கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. போட்டால் நம்ம கறி வறுவல் மாதிரி நல்லா இருக்குங்க. பலாக்கொட்டை கறி குழம்புலையும் போட்டு வைக்கலாங்க, சாம்பாரில் போட்டு வைக்கலாம், அப்புறம் புளி குழம்பு வைக்கலாம், பொரிச்ச குழம்பு வைக்கலாம், என்ன செஞ்சாலும் நல்லா இருக்குங்க. ஆனால் அந்த சிகப்பு தோலை எடுத்துடணும். பச்சையாகவே நம்ம தோலை உரிச்சிட்டு கீழே போட்டு தேய்ச்சோம்னா அந்த கலர் வந்துடும். அந்த கொர கொரப்பான இடத்துல போட்டு தேய்ச்சோம்னா வந்துடும். அப்படி இல்லைன்னா வேவிச்சுட்டு அந்த மேலே உள்ளதை கத்தியாலேயே அதாலேயே சுரண்டி எடுக்கணும். நீங்கள் குழம்புல நேரடியாக போட்டுட்டிங்கன்னா அந்த மேலே உள்ள மே தோலில் ஒரு துவர்ப்பு இருக்கும், அது வந்து குழம்புலனா ஆயிடுச்சுன்னா குழம்பு நல்லா இருக்காது. மற்றபடி அதை எடுத்துட்டு வச்சிங்கன்னா பலாக்கொட்டை இனிப்பாக சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிப்போம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறோம். வேணும்னா பார்த்துக்கிட்டு ஊற்றிக்கலாம். இப்போ இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கோம். கலக்கிக்கிங்க. கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம பலாக்கொட்டையை போட்டுக்கலாம். ஏன்னா பலாக்கொட்டை ஏற்கனவே வெந்திருக்கு. நம்ம திரும்ப போட்டோம்னா அது குழஞ்சி போயிடும். நம்ம தனியாக வேக வச்சா மெத்து மாதிரி இருக்கும். அது நம்ம குக்கரில் வச்சுருக்கிறதுனால எப்படியா இருந்தாலும் சாஃப்டாக இருக்கிறதுனால குழஞ்சி போயிடும். இது கொதி வரட்டுங்க. கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம பலாக்கொட்டையை போட்டுக்கலாம். இப்போ கொதி வந்துருச்சுங்க. இந்த சமயத்தில் இந்த பலாக்கொட்டையை போட்டு தேங்காய் இப்போ போடக்கூடாது இதில். இது கொஞ்சம் அந்த மிளகாத்தூள் காரம்னா அது உள்ளே கொஞ்சம் கொதித்து ஏறட்டும். அதுக்கப்புறம் தான் லாஸ்ட்டாக தான் தேங்காய் போடணும். ஏன்னா அப்புறம் உள்ளே ஒன்றுமே ஏறாது. இது கொதி வரட்டுங்க. இது மாதிரி கொதித்து வர நேரத்தில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை போட்டுப்போம். இது நமக்கு தண்ணிக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாமா, அதை கழுவி சேர்த்துக்கலாமா வேணாமான்னு பார்த்துக்கிட்டு தான் ஜாரை கழுவி ஊற்றணும். இப்போ இது தண்ணியாக தான் இருக்குது, அதனால நம்ம ஜாரை கழுவி ஊற்ற தேவையில்லை. இது நல்லா வெந்து வரட்டுங்க. இது இது மாதிரி கெட்டியாக வர சமயத்தில் ஒரு ரெண்டு ஸ்பூன் இல்லை ஒரு ஸ்பூன் கூட நம்ம சமைக்கிறதுக்கான தேங்காய் எண்ணெய் ஊற்றணுங்க. நீங்கள் வாசனை உள்ள தேங்காய் எண்ணெய் எதையும் ஊற்றிடாதீங்க. சமைக்கிறதுக்குன்னு இருக்கும் தேங்காய் எண்ணெய், அந்த தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். இல்லாட்டி செக்கெண்ணெய் இருந்தால் ஊற்றுங்க. ஜாஸ்மின் வாசனை அடிக்குது அந்த மாதிரி ஹேர் ஆயில் தேங்காய் எண்ணெயெல்லாம் ஊற்றிடாதீங்க. உருளைக்கிழங்கு வறுவல் இந்த மாதிரி வறுவலுக்குன்னா லாஸ்ட்டாக கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றினோம்னா டேஸ்ட்டு செமையாக இருக்குங்க, வாசமும் அருமையாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் சுருண்டு வரட்டுங்க சுருளை. இங்கே பாருங்க, இது மாதிரி ஒத்துமையாக அப்படி சேர்ந்த மாதிரி வரணுங்க. இதுதான் முடிஞ்சிருச்சுங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். அப்புறம் விடவே மாட்டீங்க பலாக்கொட்டை விட்டால். இது சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்குமே செம்மையாக இருக்குங்க. அப்படி இல்லைன்னா கூட இதை வெறும் சுடு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.